இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். வீடியோ வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக தாங்க இருந்துச்சு. அதாவது தமிழ் வந்து நம்ம ஆதிக்கிட்ட வந்து பேசாமல் போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது தெரிஞ்ச உடனே நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் வந்து இந்த ஊரை விட்டே கிளம்பிட்டார். அதாவது காஞ்சிபுரத்தை விட்டே கிளம்பிட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாரதாம்மா பாரதி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பணத்தை வந்து பாரதி கீழே போட்டுடுறாங்கல்ல, அதிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. உடனே அந்த பணத்தை வேண்டாமா, அதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா தமிழ் வந்து உள்ளே இருந்து ஒரு கிஃப்ட் எடுத்து வந்துடுறாங்க. வந்தோடனே தமிழ் பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாரதி அந்த பணத்தை எடுத்து பையில் வச்சுட்டு முன்னாடி இருக்கிற டேபிளில் வச்சிடுறாங்க. உடனே தமிழ் வந்துடுறாங்க. வந்தோடனேயும் கிஃப்ட் எடுத்துட்டியா தமிழ் அரிசி அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. ஆ எடுத்துட்டேன் ஃப்ரெண்டு அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி தமிழ் நீ சொல்லு, நம்ம வந்து கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியாக வந்து நம்ம பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நானும் என் பொண்ணும் வந்து உன் பையனோட வாழ்க்கையில் வரமாட்டோமா, அது வந்து 100% உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க போன உடனே சாரதாம்மா வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து உங்களையும் உன் பொண்ணையும் ரொம்ப பிடிச்சிருக்கு பாரதி, ஆனால் என்னோடய மகனுக்கு வந்து நீ செட் ஆக மாட்ட, நீ மன்னிச்சிரு பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மேலேருந்து நம்ம ஆதி வந்து இறங்கி வராரு. இறங்கி வந்தோடனே என்னப்பா ஆதி அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்காங்க. அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எதுக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்டோடனே, இல்லைம்மா யாராவது கீழே எதுவும் வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லையப்பா ஏன் கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லைம்மா எனக்கு யாரோ வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, அதான் தூக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது உனக்கு கனவாக இருக்கும்ப்பா, போய் நல்லா ரெஸ்ட் எடு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆதி வந்து தூங்க போயிடுறாரு. மறுநாள் காலையில் வந்து ஸ்கூலுக்கு வந்து தமிழை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நம்ம பாரதி ஆதி ரெண்டு பேருமே போயிருக்காங்க. தமிழ் ஸ்கூல் முடிஞ்சோடனே வெளியில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வரும்போது பார்த்தா ரெண்டு இந்த பக்கம் வந்து ஆதி நிற்காரு, அந்த பக்கம் பாரதி நிற்காங்க. தமிழ் சென்டரில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து அந்த பக்கம் போகாத இந்த பக்கம் வந்துரு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க பாரதி. ஆனால் நம்ம ஆதி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட் வாங்க ஃப்ரெண்ட், உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன், என்கிட்ட வந்து பேசுங்க ஃப்ரெண்ட், ஏன் ஃப்ரெண்ட் அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில வந்து தமிழ் நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா நம்ம தமிழுக்கு வந்து அந்த பழைய ஞாபகம் வருது. அதாவது சாரதா வந்து சாரதா கிட்ட வந்து பாரதி சொல்லியிருப்பாங்கள்ல, இனிமேல் நாங்கள் வந்து உங்களோட மகனோட வாழ்க்கையில் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கள்ல. அது ஞாபகம் வந்தோடனேயும் அம்மா பக்கம் போகிறதா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்து ஓடி போகிறாங்க. அதை பார்த்தோன்னே பின்னாடி கையை காட்டிட்டு 2-3 ஸ்டெப் ஓடி வராங்க. நம்ம ஆதி, என்ன ஃப்ரெண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா, உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமாக மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஸ்கூட்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கிறது, பாரதியோட ஸ்கூட்டி. அம்மா டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுமா, இல்லைன்னா நான் என் ஃப்ரெண்டை பார்த்து ஓடிடுவேன், அவர் கூடயே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இருடி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட் நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன், ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு, ஏதாவது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட், இப்படி அமைதியாக போனால் நான் என்ன பண்ணுவேன், உங்களை பார்க்க தானே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து ரொம்ப ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு அந்த நேரத்தில் டக்குன்னு அங்கிட்டு வந்து ஸ்கூட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஸ்டார்ட் ஆனே வா ஏறு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு யூட்டனை போட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல ஆதி நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு பேருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்கல்ல, என்ன காரணம் எனக்கு தெரியலை. அன்றைக்கி வந்து நான் உங்களை திட்டினது தப்பு தான், தமிழை நீங்கள் அடித்ததுனால திட்டிட்டேன் பாரதி, என்னை மன்னிச்சிருங்க. அதுக்காக ரெண்டு பேருமே பேசாமல் போகாதீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்த விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீங்கள் என்கிட்ட பேசாமல் போயிட்டீங்களே, இனிமேல் அந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன், இந்த நாட்டிலே இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுறேன், பாருங்கள் நான் உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு வந்து நம்ம ஆதி வந்து கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நைட்டு பாரதி தூங்கிட்டு இருக்காங்க. மிட் நைட்டில் வந்து நம்ம லதா வந்து கால் பண்ணுறாங்க. லதா கால் பண்ணோன்னே என்ன லதா இந்த நேரத்தில் கால் பண்ணுறா அப்படின்னு பதறி போய் கால் எடுக்காங்க. எடுத்து பார்த்தா லதா என்ன என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து கதவை திறனா, அவங்க வீட்டுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்னது இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் வீட்டு கதவை திறக்காங்க. என்ன விஷயம்டி இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னு பாரதி கேட்காங்க. வா இதனால் ரூமுக்குள்ளே போய் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் பேச போகிறாங்க. என்னடி ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்க, என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து லதா கேட்குறாங்க. உடனே பாரதி கேட்காங்க, நீ மிட் நைட்டில் வந்து கதவை தட்டிட்டு நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்பா சாமி உன்னை மாதிரி நடிக்க முடியாது, என்ன நடந்தாலும் சொல்ல மாட்டேங்க, நான் ஒரு ஃப்ரெண்டுனா என்கிட்ட உண்மையை சொல்லு, ஆதி விஷயத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றுமே நடக்கலடி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இனிமேல் ஆதிக்கு எனக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எதுக்கு சம்மந்தம் கிடையாது, இத்தனை நாள் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதாவது சாரதா அம்மா வந்துட்டு போனதுலேருந்து தான் உனக்கு வந்து பிரச்சனை ஆரம்பிச்சது, என்ன தான் நடந்துச்சு எதுன்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும், நான் உன்னை ஃப்ரெண்டாக பார்க்குறேன், நீ சொல்லுவேன்னு நினைக்கிறேன், ஆனால் நீ சொல்லவே மாட்டேங்கிறியே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லதா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கும் அவருக்கும் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா செட் ஆகலையா, சரி விடு இருக்கட்டும், நாளைக்கு சாயங்காலம் வந்து ஃபேர்வெல் பார்ட்டி ரெடி பண்ண சொல்லியிருக்காராம் நம்ம எம்டி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எம்டியா யார்டி அது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, உன்னை உருகி உருகி லவ் பண்ணாரே அந்த எம்டி தான், ஆதி தான் சொல்லியிருக்காரு, நாளைக்கு எனக்கு ஃபேர்வெல் பார்ட்டி ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவர் இந்த ஊரை விட்டே போக போகிறாராம். இந்த ஊரை விட்டு போகிற அளவுக்கு அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தான் தெரியும், ஆனால் நீ சொல்ல மாட்டேங்க, சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வந்து சேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடி சொல்கிற, இதெல்லாம் உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. உண்மை தான், எனக்கு இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு கால் வந்துச்சு, அதனால தான் நான் டேரெக்டாக உன்கிட்ட வந்து சொல்லிடுவோம், உன்கிட்ட பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. சரி இருடி இங்கேயே தூங்கு, நாளைக்கு காலையில் நம்ம வேணால் ஆஃபீஸ் போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், வெளியில் வந்து கேசவ் நின்றுக்கிட்டு இருக்கான், அவன் கூட தான் வந்தேன், நான் அவன் கூடயே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வா அவனை வாசல் வரைக்கும் விட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம பாரதி கூட்டு கொண்டு வாசலில் விட்டுறாங்க. அவங்க போன பிறகு நம்ம இதெல்லாம் மரகதம்மா வந்து பக்கத்து ரூம்லேருந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க எது பேசுகிறாங்கன்ட்டு. அதுக்கடுத்து அவங்க யோசிக்கிறாங்க, நாளைக்கு எப்படியாவது வந்து பாரதியை வந்து ஆஃபீஸ்க்கு போக விடக்கூடாது, நான் நினச்ச மாதிரி நடந்துருச்சு, இதை நான் முன்னாடியே கவனிச்சிருந்துருக்கணும், இப்போ தான் தெரியுது ஆதிக்கும் பாரதிக்கும் ஏதோ இருக்குது, இது என்னென்னு நாளைக்கு ஆஃபீஸுக்கு வந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா ரூமுக்குள்ளே வந்து பாரதி வந்து ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுது தூங்கிடுறாங்க. காலையில் வந்து தமிழை வந்து அவங்க தாத்தா கூப்பிட்டு போய் இது எல்லாமே பிளான் பண்ணிட்டாங்க. மரகதம்மா வந்து பிளான் பண்ணிட்டாங்க. தமிழை வந்து அவங்க தாத்தா கிட்ட அனுப்பி வச்சுட்டாங்க. வீட்டில் இருந்த தனத்தை எல்லாத்தையுமே கோயிலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. மரகதம்மா மட்டும் இருக்காங்க. பாரதி எப்படியா அன்றைக்கி தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் பாரதி வந்து ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக ரூமை விட்டு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.